கிருஷ்ணாத்மா ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் காரைக்குடியிலேருந்து பேசுகிறேங்க ஐயா. நான் உங்களோட யூடியூப் சேனல் பார்ப்பேன். உங்களோட வாழ்வியல் முறையும் ஃபாலோ பண்ணுவேன் ஓரளவு. எனக்கு காதில் வந்து ஒன் இயராக வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி ஒரு மாதிரி அந்த ஃபங்கஸ் ஒயிட் கலரில் வந்துகிட்டே இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இருந்தாலும் எனக்கு வந்து இது சரியாகவே ஆகலை. அப்போ தான் உங்ககிட்ட வந்து கேட்கலான்ட்டு கேட்டிருந்தேன். நீங்கள் சொன்னீங்க அந்த நல்லெண்ணெயை சூடு பண்ணி சுண்டு விரலை தொட்டு உள்ளே வைங்க அப்படின்னு சொன்னீங்க. அது நான் ஒரு ரெண்டு நாள் தாங்க ஐயா செஞ்சேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த காது அடைப்பு, ஒரு மாதிரி இரைச்சல், அந்த வலி அதெல்லாம் இல்லாமல் சரியாயிடுச்சு. நான் என்னென்னமோ யோசிச்சுட்டு இருந்தேன், பெரிய லெவலில் எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் சொன்னீங்க அலர்ஜியால் தான் அது வரும் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இதை தான் செஞ்சேன், நீங்கள் சொன்னதை தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் எனக்கு அது சரியாயிடுச்சுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.